Praise the Lord brothers and sisters. எபேசியர் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
எபேசியர் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் ஐம்பது கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. எவைகளினால் நாம் மரித்தவர்களாயிருந்தோம்? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை டேஸ் உயிர்ப்பித்தார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று. நீங்கள் டேஸ் காலத்திலே டேஸ் வழக்கத்திற்கேற்றபடியாக நடந்து கொண்டீர்கள் என்று பவுல் கூறுகிறார். முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாக. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு. டேஸ் பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள் என்று பவுல் கூறுகிறார். ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவி இப்பொழுது யாரிடத்தில் கிரியை செய்கிறது? கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஆறு. எவைகள் விரும்பினவைகளை நாம் முற்காலத்தில் செய்தோம்? நமது மாம்சமும் மனசும். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு. நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது டேஸ் படி நடந்தோம். மாம்ச இச்சையின்படி. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் எட்டு. முற்காலத்திலே நாமும் மற்றவர்களைப் போல எதின் பிள்ளைகளாயிருந்தோம்?
கோபாக்கினையின். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. எதினாலே நாம் மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம்? சுபாவத்தினாலே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் பத்து. தேவன் எதில் ஐஸ்வர்யமுள்ளவர்? இரக்கத்தில். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. தேவன் நம்மை டேஸுடனே கூட உயிர்ப்பித்தார். கிறிஸ்துவுடனே கூட. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. எதில் மரித்தவர்களாயிருந்த நம்மை தேவன் உயிர்ப்பித்தார்? அக்கிரமங்களில். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. தேவன் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய டேஸினாலே நம்மை உயிர்ப்பித்தார். மிகுந்த அன்பினாலே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள். கேள்வி எண் பதினான்கு. எதினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள் என்று பவுல் கூறுகிறார்? கிருபையினாலே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. தேவன் நம்மை எங்கே இயேசுவோடே கூட உட்காரவும் செய்தார்? உன்னதங்களிலே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. தேவன் எதினாலே நம்மை இயேசுவோடே கூட எழுப்பினார்? கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழு வசனங்கள். கேள்வி எண் பதினேழு. தேவன் வருங்காலங்களில் எதை விளங்கச் செய்வதற்காக நம்மை இயேசுவோடே கூட எழுப்பி உன்னதங்களில் உட்காரவும் செய்தார்? தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு மற்றும் ஏழு வசனங்கள். கேள்வி எண் பதினெட்டு. கிருபையினாலே டேஸ் கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள்? விசுவாசத்தை கொண்டு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. எது நம்மால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவாயிருக்கிறது?
இரட்சிப்பு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் இருபது. இரட்சிப்பு எவைகளினால் உண்டானதல்ல? கிரியைகளினால். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. ஒருவரும் டேஸ் படிக்கு இரட்சிப்பு கிரியைகளினால் உண்டானதல்ல. பெருமை பாராட்டாதபடிக்கு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. எவைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டோம்? நற்கிரியைகளை செய்கிறதற்கு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. நாம் டேஸ் செய்கையாயிருக்கிறோம். தேவனுடைய செய்கையாயிருக்கிறோம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எவைகளில் நாம் நடக்கும்படி தேவன் முன்னதாக ஆயத்தம் பண்ணி இருக்கிறார்? தேவனுடைய செய்கைகளில் நடக்கும்படி. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. முன்னே நாம் எதின்படி புறஜாதியாராயிருந்தோம்? மாம்சத்தின்படி. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்படுபவரா நீங்கள்? வேதாகம கேள்விகளை தெரிந்து கொள்ள நினைப்பவர்களா நீங்கள்? அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கேள்வி எண் இருபத்தி ஆறு. முன்னே எவர்களால் நாம் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் என்று அழைக்கப்பட்டோம்? மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனம் உடையவர்களால். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. அக்காலத்திலே நாம் யாரை சேராதவர்களாயிருந்தோம்? கிறிஸ்துவை. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. அக்காலத்திலே எதற்கு புறம்பானவர்களாயிருந்தோம்?
இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. அக்காலத்திலே எவைகளுக்கு அந்நியராயிருந்தோம்? வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பது. அக்காலத்திலே டேஸ் இல்லாதவர்களாயிருந்தோம். நம்பிக்கை இல்லாதவர்களாயிருந்தோம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. அக்காலத்திலே இவ்வுலகத்தில் டேஸ் அற்றவர்களுமாயிருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். தேவன் அற்றவர்களுமாயிருந்தீர்கள் என்று. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. முன்னே தூரமாயிருந்த நாம் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் எதினாலே சமீபமானோம்? கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. நம்முடைய சமாதான காரணர் யார்? இயேசு கிறிஸ்து. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. இயேசு கிறிஸ்து எதை தகர்த்தார்? பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. இயேசு கிறிஸ்து டேஸ் ஒன்றாக்கினார். இருதிறத்தாரையும். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. இயேசு கிறிஸ்து எதை ஒழித்தார்? சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. இயேசு கிறிஸ்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை எதினாலே ஒழித்தார்? தம்முடைய மாம்சத்தினாலே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி எட்டு. இயேசு கிறிஸ்து இருதிறத்தாரையும் தமக்குள்ளாக டேஸ் மனுஷனாக சிருஷ்டித்தார். ஒரே புதிய மனுஷனாக. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது. இயேசு கிறிஸ்து சிலுவையினால் எதை கொன்றார்?
பகையை. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பது. இயேசு இருதிறத்தாரையும் டேஸ் சரீரமாக டேஸ் ஒப்புரவாக்கினார். ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று. இயேசு எதை சுவிசேஷமாக அறிவித்தார்? சமாதானத்தை. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி இரண்டு. இருதிறத்தாராகிய நாம் இயேசுவின் மூலம் பெற்ற ஸ்லாக்கியம் என்ன? ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் ஸ்லாக்கியம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி மூன்று. நாம் இனி எப்படிப்பட்டவர்களாய் இருப்பதில்லை? அந்நியரும் பரதேசிகளுமாய். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி நான்கு. நாம் டேஸோடே ஒரே நகரத்தாரும் டேஸுடைய வீட்டாருமாய் இருக்கிறோம். பரிசுத்தவான்களோடே தேவனுடைய. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஐந்து. நாம் எவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஆறு. டேஸ் தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து தாமே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஏழு. இயேசுவின் மேல் இசைவாய் இணைக்கப்படுவது எது? மாளிகை முழுவதும். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி எட்டு. இயேசுவின் மேல் மாளிகை முழுவதும் டேஸ் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் டேஸ் எழும்புகிறது. இசைவாய் இணைக்கப்பட்டு பரிசுத்த ஆலயமாக. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது. இயேசுவின் மேல் நாம் எதாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம்?
தேவனுடைய வாசஸ்தலமாக. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் ஐம்பது. இயேசுவின் மேல் நாம் டேஸினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம். ஆவியினாலே. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.